வணக்கம். JR HOMEல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குட்டி குட்டி கோலங்கள், கம்பி கோலம், அதுவும் டபுள் லைனில் போடுறது. இது வந்து நான் இப்போ புதுசாக நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். நீங்கள் இதுக்கு வந்து எனக்கு வந்து வரவேற்பு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பெண்களுக்கு வந்து நம்ம வந்து அன்றாட வேலைகள் நிறைய இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னா அவசர அவசரமாக வாசலை தூத்து தொளிச்சு கோலம் போட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, கணவன்மார்களை ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, தானும் ஆஃபீஸ்க்கு போகிறது, இப்படி அவசர வேலைகள் நிறைய இருக்கிறதுனால குட்டி கோலம் டக்கு டக்குன்னு போட்டுட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த குட்டி கோலமும் இந்த டபுள் லைனில் போடுறது சின்ன கோலமாக இருந்தால் கூட அது பெருசாக நமக்கு காட்டும், நல்லா வந்து அழகாகவும் இருக்கும், லுக்காக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன கோலங்கள் போடுறதுக்கு நான் வந்து நிறைய இப்போ போட போகிறேன். டெய்லி ஒவ்வொரு கோலம் இந்த சின்ன இப்போ இதில் புள்ளியிலே 5 புள்ளி, 6 புள்ளி, 7 புள்ளி இந்த மாதிரி புள்ளிகளே நம்ம சின்னதாக, சிலருக்கு வந்து காம்பவுண்டுகள் இருக்கும், சின்ன கோலம் தான் போட முடியும், பெரிய கோலங்கள்லாம் போட முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கோலத்தை நீங்கள் பாருங்கள், பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. தினசரி ஒரு கோலம் வீடியோ போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெட்டை கோடு வந்து இதை பார்த்து ரொம்ப ஈஸி தான். அதை பார்த்து நீங்களும் கொஞ்சம் பழகிக்கோங்க. தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க ரொம்ப ஈஸி. மடமடன்னு இந்த கோலம், அதுவும் கம்பி கோலத்தில் வந்து ரெட்டை கோலம் போடுறது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.